விரவுக்கு காசு நீ கொடுக்கலையே, நாங்க எல்லாம் ஜெகன்மோகன் வேணான்னு. இன்னைக்கு காசு கொடுக்காம எதை வச்சு நாங்க வாங்கி காய் வாங்கி நாங்க உணவு சமைக்கிறது? அதுக்கு அவங்க வாங்குற சம்பளம் ஏழாயிரம் ரூபாய். அவங்க புதுசா வேலைக்கு வந்தவங்க. நாம எத்தனை நாங்க சொல்ற கடையில காப்பி வாங்கி கொடு, நாங்க சொல்ற கடையில டீ வாங்கி கொடு, நாங்க சொல்ற ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கி கொடு, இதெல்லாம் முடிஞ்சு.
தனது தேர்தல் கால வாக்குறுதியில் பத்து எண் முன்னூத்தி பதிமூணில் சத்துணவு ஊழியர்களுக்கு முறையான காலமுறை ஊதியமும் ஓய்வூதியமும் ஒட்டுமொத்த தொகையும் வழங்குவேன் என்று வாக்குறுதி அளித்தார்கள். ஆனால் நான்கு வருடங்கள் ஆகியும் இதுவரை எங்கள் அவர் அளித்த வாக்குறுதி என்பது நிறைவேறவில்லை. பன்னெண்டு பத்தொன்பது பத்து இருபத்தி நாலில் தேனியில் நடைபெற்ற மாநில செயற்குழு முடிவின்படி இன்று தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் சத்துணவு ஊழியர்களின் வாழ்வாதார கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி மாபெரும் உண்ணாவிரதம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த உண்ணாவிரதத்தின் வாயிலாக இன்றைக்கு அறுபத்தி மூணாயிரம் காலி பணியிடங்கள் சத்துணவு மையத்தில் இருக்கிறது. சத்துணவு ஊழியர்களுக்கு முறையான காலமுறை ஊதியம், ஓய்வூதியம் ரூபாய் ஒன்பதாயிரம் வழங்க வேண்டும். ஒட்டுமொத்த தொகை ரூபாய் ஐந்து லட்சம் வழங்க வேண்டும். அறுபத்தி மூணாயிரம் காலி பணியிடங்களை போர்க்கால அடிப்படையில் நிரப்பிட வேண்டும். தகுதி வாய்ந்த சமையலர்களுக்கு அமைப்பாளராகவும் சமையல் உதவியாளர்களுக்கு சமையலராகவும் பதவி உயர்வு வழங்க வேண்டும். காலை சிற்றுண்டி திட்டத்தை அனைத்து பள்ளிகளிலும் விரிவுபடுத்தி சத்துணவு ஊழியர்களை கொண்டு அமுல்படுத்த வேண்டும். இன்று சத்து காலை உணவு திட்டத்தில் மூன்று பணியாளர்கள் பணிபுரிகிறார்கள். சத்துணவு திட்டத்தில் ஒரு அமைப்பாளர் எட்டு மையம் ஒன்பது மையம் பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கின்றோம். ஆகவே போர்க்கால அடிப்படையில் காலி பணியிடத்தை நிரப்ப வேண்டும் என்று இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டு, பட்டினி போராட்டம் நடைபெற்ற பொழுது பட்டினி போராட்ட களத்திற்கே வந்து திட்டம் சார்ந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாகவும் நிதி சார்ந்த கோரிக்கைகளை மாண்புமிகு தமிழக முதல்வரிடம் எடுத்துச் செல்கிறேன் என்று கூறினார்கள். அதன் பிறகு மார்ச் மாதம் மாண்புமிகு தமிழக முதல்வரை ஜாக்டோஜியோ மாநில ஒருங்கிணைப்பு மூலம் சம கண்டுபிடி சந்திக்கும் பொழுது அவர்கள் ஓய்வூதியம் தருவதாகவும் உங்களுடைய கோரிக்கைகளை நான் தான் நிறைவேற்றுவேன் என்று வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். இன்னும் தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தில் உள்ள ஊழியர்கள் அனைவரும் முதல்வர் செய்வார் என்ற நம்பிக்கையோடு இருக்கின்றோம்.